Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஃப்ரண்ட் பார்ட்டும் பட்டியும் எப்படி ஜாயின் பண்ண போகிறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதாவது ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங்லேருந்து ஸ்டிச்சிங், அதுக்கு அடுத்தது ஜாயின் பண்ணுற வரைக்கும் ஃபுல்லாகவே போட்டிருக்கேன். ஸோ பிகினர்ஸுக்கு வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு தைக்க ஆரம்பிக்கிறவங்க பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நம்ம பட்டி கட் பண்ணுறது எப்படி கட் பண்ணுவோம் அப்படின்னா, பேக் பார்ட் மேலே அப்படியே ஃப்ரண்ட் பார்ட்டை லே பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வந்து மெஷர்மெண்ட் எடுப்போம். ஸோ அந்த மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறது அப்படின்றத தான் காட்ட போகிறேன். நம்மளோட கொக்கி பக்கம் இருக்கிற அளவுலேருந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு நாச் பண்ணியிருப்போம் இல்லையா, ஒரு அர்க்காத் பண்ணியிருப்போம். அந்த அளவு வரைக்கும் பாருங்கள், அதில் நாலு இன்ச்சு இருக்குது. அந்த நாலு இன்ச்சை அடுத்த அர்க்காத்தில் வச்சுட்டு அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஓ பத்து இன்ச்சு இருக்குது கரெக்டாக. ஸோ அப்போ இதோட பட்டியோட அகலம் எவ்வளவு இருக்குது அப்படின்னா பத்து இன்ச்சு இருக்குது. ஸோ எப்போதுமே பட்டி பார்ட்டு இதே மாதிரியே மெஷர் பண்ணுங்கள். நம்ம வந்து பட்டி பார்ட் மெஷர் பண்ணும்போது கரெக்டாக மெஷர் பண்ணலை அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்னா ஃப்ரண்ட் பார்ட்டும் பட்டியும் வந்து ஜாயின் ஆக ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்காது. ஸோ அதுக்காக தான் கரெக்டாக மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தில் என்ன பண்ணியிருக்கோம், ஒரு லைன் போட்டு ஜ போட்டிருக்கேன். எதுக்காக இந்த அப்படின்னா அந்த லைன் வந்து ஃபஸ்ட்டு ஈவனாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. நம்ம மார்க் பண்ணது வந்து பத்து இன்ச்சு, நான் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். ஏன் அப்படின்னா நமக்கு ஒரு வேளை பத்தலை அப்படின்னா தேவைப்படும் அப்படின்றதுக்காக. சப்போஸ் கூட இருந்துச்சு அப்படின்னா கட் பண்ணி விட்டுக்கலாம், பத்தலைன்னா அந்த இடத்துல ஜாயின் போட முடியாது. அதுக்காக நான் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். ஸோ அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு பத்தரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். கீழே வந்து அதே மாதிரி ஒன் இன்ச்சு மடித்து திருப்போம் இல்லையா, அதுக்காக ஒரு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா அந்த கொக்கி பக்கம் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே ஒரு கால் இன்ச் வச்சுக்கோங்க. ஏன்னா கால் இன்ச்சு தான் நான் தையலுக்கு விட்டுருக்கேன். ஸோ அந்த கால் இன்ச்சிலேருந்து மெஷர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நாலரை இன்ச்சு வருது. ஸோ அந்த நாலரை இன்ச்சில் மார்க்கிங் வச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து கொக்கி பக்க உயரம். அடுத்தது வந்து அந்த ஒன்றரை இன்ச்சு கேப்பில் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் பார்த்தீங்க அப்படின்னா மூணே முக்கால் இன்ச்சு இருக்குது. ஸோ அந்த மூணே முக்கால் இன்ச்சில் தான் நான் மார்க் பண்ண போகிறேன். இங்கே இங்கேயும் அதே மாதிரி ஒன்றரை இன்ச்சு தள்ளி லைன் வரைஞ்சி அதில் ஒரு மூணே முக்கால் இன்ச்சில் வரைஞ்சிக்கோங்க, மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஒன்றரை இன்ச்சு கேப்பில் மூணே முக்கால் இன்ச். ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்தது அடுத்ததும் அதே மாதிரி தான் கால் இன்ச்சு மேலே விட்டுக்கோங்க. அந்த கட் பண்ணியிருக்கிற இடத்துக்கு மேலே கால் இன்ச்சு விட்டுருக்கேன். அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலே கால் இன்ச்சு இருக்குது. ஸோ அந்த நாலே கால் இன்ச்சு எடுத்திருக்கேன். ஓகேங்களா. இப்போ என்ன பண்ணோன்னா அந்த மூணே முக்காலையும் நாலே காலையும் ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த மூணே முக்கால்லேருந்து இந்த நாலரை வரைக்கும் இருக்கிறதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கும் இதுக்கும் இந்த ரெண்டு லைனுக்கும் நடுவில் என்ன பண்ண போகிறோம்னா ஒரு லைட்டாக கேர்வ் மாதிரி எடுத்து ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி கட் கட் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பட்டி வந்து நடுவில் எவ்வளோ இருந்தாலும் அது ஒன்றும் செய்யாது. அதுக்காக தான் லைட்டாக பெண்டு கொடுத்து கட் பண்ணுங்கள் போதும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது பட்டி கட் பண்ண உடனே என்ன பண்ணிருங்கன்னா மார்க்கிங்ஸ் வச்சுருங்க. அதாவது உள் பக்கம் வெளிப்பக்கம், அதுக்கு அடுத்தது வந்து கொக்கி பக்கம் மார்க்கிங், இது எல்லாத்தையுமே மார்க் பண்ணிடுங்க. இப்போ கொக்கி பக்கத்துக்கு ஒரு அர்க்காத் போட்டுக்கலாம். ஏன்னா தைச்சு முடிச்சதுக்கப்புறம் கொக்கி பக்கம் எதுன்னு தெரியாமல் போயிடும். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து கொக்கி பக்கம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உள் பக்கம் வெளிப்பக்கம் அப்படியே திருப்பி போட்டு பின்னாடி முன்னாடி மார்க் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ இதை வந்து தைக்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பட்டி தைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து மூணு பீஸ் வேணும். எப்போதுமே நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி மூணு பீஸ் வேணும். ஸோ அந்த மூணு பீஸையும் எடுத்து நம்ம இப்போ வச்சுருக்கோம். அதாவது லைனிங் மெட்டீரியல் ஒன்று, மெயின் மெட்டீரியல் ஒன்று, அது போக எக்ஸ்ட்ரா ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ மொத்தம் மூணு கிளாத் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் எப்போதுமே கீழே வந்து அந்த எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த கிளாத்தை வச்சுருங்க. நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக வேறு கலர் கிளாத்தை யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது மெயின் மெட்டீரியல். ஸோ மெயின் மெட்டீரியலை அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. அதுக்கும் மேலே வந்து லைனிங் கிளாத். லைனிங் கிளாத்தில் நம்ம வந்து மார்க் பண்ணி லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பக்கத்தை மேலே வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அந்த லைன் மேலே தைக்கலாம் அப்படின்றதுக்காக தான். ஸோ இப்போது அந்த லைன் மேலேயே ஸ்டிச் போட்டுட்டு வந்துருங்க. ஸோ இதே மாதிரி தான் இன்னொரு பட்டியும் தைக்க போகிறோம். ரெண்டு பட்டியுமே இதே மாதிரி தான் ஜாயின் பண்ணணும். ஸோ கீழே வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கிற கிளாத்து, அதுக்கும் மேலே மெயின் கிளாத்து, அதுக்கும் மேலே லைனிங் கிளாத்து. ஸோ இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா எப்போதுமே மிஸ்டேக் வராது. அந்த எக்ஸ்ட்ரா வச்சுருக்க கிளாத் வந்து உள்ளார போயிடும், மெயின் கிளாத்து மேலே இருக்கும், லைனிங் கிளாத்து வெளியில் தெரியும். ஸோ அந்த மாதிரி கரெக்டாக வரும் உங்களுக்கு. அதுக்காக அதுக்காக தான் இந்த மாதிரி தைக்க சொல்கிறேன். ஏன்னா பிகினர்ஸ் வந்து தைக்கும்போது மாற்றி மாற்றி வச்சுருவோம். அப்படி மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அது அந்த மாதிரி இருக்காமல் இருக்கக்கூடாது இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வச்சு தைக்க சொல்கிறேன். ஸோ அப்படியே படிமான தையல் போட்டு திருப்பி விட்ருங்க. ரெண்டு கிளாத்லேயுமே ஒரே நேரத்தில் தைச்சிட்டே வாங்க. ஸோ ரெண்டு கிளாத்லேயும் ஒரே நேரத்தில் தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். அதுக்காக தான். ஸோ இப்போ படிமான தையல் போட்டுட்டு அப்படியே உள்ளார திருப்பி விட்ருங்க. உள்ளார திருப்பி அந்த கீழே வந்து ஓர தையல் போட்டு அப்படியே சுற்றி ஓர தையல் வச்சு முடிச்சிடலாம்.
ஸோ இப்போ பாருங்கள், மேலே லைனிங் கிளாத் தான் தெரியும், கீழே வந்து மெயின் கிளாத் போயிடும். அந்த எக்ஸ்ட்ரா வச்சுருக்க கிளாத் வந்து நம்மளுக்கு தெரியாது, உள்ளார போயிடும். ஸோ எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அது இருக்கிறதே தெரியாது. அந்த மாதிரி இரு இருக்கணுன்றதுக்காக தான் இதை மாதிரி வச்சு கட் தைங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா அசிங்கமாக இருக்கும். ஸோ அது அந்த இதெல்லாம் வந்து இருக்காது. ஸோ இந்த மாதிரி வச்சு தைச்சி பழகிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பட்டி கட் தச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் கூட ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கொக்கி பக்கத்தை பார்த்து வச்சுக்கோங்க. கொக்கி பக்கம் வந்து ஒரே பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து ஃப்ரண்ட் அந்த மேலே பார்த்து தைச்சிருக்கோம் இல்லையா, அது கூட எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கொக்கி பக்கம்ன்றது நம்ம அர்க்காத் பண்ணியிருக்கோம்ல, அந்த அர்க்காத் தெரியும். அந்த அர்க்காத் இருக்கிற இடத்துல வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த கொக்கி பக்கம் கொக்கி பக்கம் வர்ற மாதிரியே அப்படியே மேலே போட்டிங்க அப்படின்னா இப்போ வந்து கரெக்டாக தைச்சதுக்கப்புறம் இப்படி தான் நமக்கு கிளாத் வேணும், அந்த மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி தைக்கிறது அப்படின்னா அப்படியே திருப்பி மேலே போடணும். இந்த பார்ட்டை அப்படியே திருப்பி மேலே போட்டுக்கோங்க. இப்போ மேலே போட்டுட்டீங்க அப்படின்னா இதை எடுத்து இந்த பக்கமாக திருப்பிக்கோங்க. இப்போ நான் செஞ்ச மாதிரியே செஞ்சீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ திருப்பிட்டு இந்த கால் இன்ச்சு, ஒரு கால் இன்ச்சு கேப்பில் நம்ம தையல் போட போகிறோம். ஸோ அந்த கால் இன்ச்சு தானே நம்ம கீழே தையலுக்காக விட்டோம், அந்த கால் இன்ச்சில் தான் தைக்கிறோம். நம்ம வந்து அரை இன்ச்சில் தைச்சிட்டோம் அப்படின்னா பேக் பார்ட்லேருந்து ஜாயின் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக இருக்காது. ஸோ அதுக்காக அந்த கால் இன்ச்சிலேயே தையல் போட்டுவாங்க. தையல் போடும்போது இந்த அந்த டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த டாட்டை வந்து கொக்கி பக்கமாக திருப்பி ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடிச்சுக்கோங்க. ஒரு முக்கோணம் மாதிரி வரும் அந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரி மடிச்சுட்டு அப்படியே தைச்சிட்டே வாங்க. ஸோ கொக்கி பக்கம் திருப்புனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொக்கி எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பை கொண்டு வந்துருங்க. ஸோ இப்போ பாருங்கள், கரெக்டாக ஃபினிஷ் பண்ணும்போது கிளாத் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது பட்டியில் எக்ஸ்ட்ரா இருக்கலாம், பட்டு நமக்கு மேலே இருக்கிற மே முன் பக்கத்தில் வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு துணி பத்தாதான் போயிடும். அதுக்காக தான் இப்போ பட்டியில் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எப்போதுமே முன் பக்கத்தை வந்து ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் பார்ட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பட்டியை தைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி ரெண்டு பக்கமும் தைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் front part cutting. Thanks for வாட்சிங்.